வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு அதோட பகுதி நாற்பத்தி ஒன்று. இதுதாங்க நம்ம கடைசி பகுதி. இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நேயர்களுக்கும் மிகவும் நன்றி. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. கதையை தொடருவோமா நண்பர்களே? இரவு களைப்பாய் தன்னருகில் வந்தமர்ந்தவளின் காலை தூக்கி தன் மடியில் வைத்து கொண்டவனாய் மெதுவாய் அழுத்தி கொடுத்தான் முகுந்தன். எந்தா உன்னியேட்டா ரொம்ப நேரமா அமைதியா இருக்கே? என் பொண்ணு மலரோட நெருக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன் சக்கரே. இத்தனை பேருக்கு பிரியப்பட்ட பொண்ணு, பிரியப்பட்ட ஒருத்தன் நானல்லே. அது இப்போ ரொம்ப தோணுது. நீ எவ்வளோ அன்பையும் மொத்தமா தர ஒருத்தனா இருக்கியே உன்னியேட்டா. எனக்கு இப்பவும் இதுக்கு பதில் தெரியாது. எந்த ஒரு நிமிஷத்தில் நீ தான் என் எல்லான்னு எனக்குள்ளே தோணிருந்தது. ஏன் தோணுச்சு, எப்படி தோணுச்சு எதுவுமே தெரியல. ஒரு விதத்துல நாம காதல் எதிர்பார்த்த அளவு எதிர்ப்பெல்லாம் இல்லாமல் ரொம்ப அழகான ஹாப்பிலி மேரிட் எவர் ஆஃப்டர் மாதிரியான காதல் கதையா இருக்க காரணம் அந்த கடவுளோட மகிமை இல்லாம வேற என்ன? கல்யாணத்தை பத்தி எதிர்பார்ப்பே இல்லாத ஒருத்திக்கு கல்யாண பந்தத்தோட முழு அர்த்தமா ஒருத்தனை புருஷனாக்கியிருக்கா அந்த மீனாட்சி. மலருக்கு எல்லாரும் ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்களே, ஆனா நான் ஒண்ணுமே தரலையே சக்கரே. ஏன் தராம? இதோ என்றவள் அவனது தாடியற்ற முகத்தை சுட்டிக்காட்ட அதில் சிரித்தவனாய், இப்போ ஒரு சின்ன சர்ப்ரைஸ் அண்ட் நாளைக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்றவன் தனது சட்டையை அவிழ்த்து வலது கையின் புஜத்தை காட்ட பார்த்திருந்தவள் விழிவிரித்தாள். என்ற மலருக்கு பிடிச்சதல்லே இ ஆர்ம்ஸ், அதை இன்னும் ஸ்பெஷல் ஆக்கணும்னு தோணுச்சு. அழகான ரோஜா போன்ற மலர் டாட்டுவும் அதன் அருகிலேயே அவளுக்கு அளித்த மோதிரத்தில் இருந்தது போல இரண்டு எம் இணைந்ததாய் பச்சை குத்தியிருந்தான். அவனது நிறத்திற்கு லேசாய் சிவப்பு இன்னமும் இருக்க அதை வருடியவள் மெதுவாய் வாய் குவித்து ஊதினாள். மலர் முகுந்தன் அல்லா மலர் மங்கை என்றவனின் தோளில் சாய்ந்து கொண்டாள். உன்னியேட்டா, ம் நீ எனக்கு நிறைய நிறைய பண்ற, நான் உனக்கு எதுவுமே தரலையே. நிஜமா இதெல்லாம் எனக்கு தோணலை. ஆனா நான் உன்னை நேசிக்கிற அளவு யாரையுமே நேசிக்கல.
என் பொண்ணு மலரே எனக்கு கொடுத்திருக்கே, அது போதாதா? அதுக்கு ஈடு கொடுக்க தான் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட் நான் தர்றது சக்கரே. உனக்கு எப்படி என்ன பிடிச்சது? ரொம்ப சீக்கிரம் கேட்டுட்ட மலரே என்றவன் சிரிக்க செல்லமாய் அடித்தாள். முத முதலா ஃப்ளைட்டில் கண்ணை மூடி உன்னை நீயே தேத்திக்க முயற்சி பண்ணிட்டு இருந்ததை பார்த்து சின்ன குழந்தைங்க கடவுள்கிட்ட கண்ணை மூடி ப்ரே பண்ணுமே அப்படி இருந்தது. எனக்கே ஏதோ தோணிதான் உன்கிட்ட பேச ஆரம்பிச்சேன். அதுவும் நீ என்னை கண்டுபிடிச்ச அப்புறம் கூட சாதாரணமாக பேசின போது அப்படியே உன்னை பேச சொல்லி கேட்டுட்டே இருக்கணும்னு ஒரு எண்ணம். அதுவரை அப்படி ஒருத்தரோட கம்பெனியெல்லாம் நான் எதிர்பார்த்ததே இல்லை. அதனால தானே ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடையாது. எனக்கே பெரிய ஷாக். அப்புறம் கூட ஒரு ஜஸ்ட் ஒரு அட்ராக்ஷன் போலன்னு நினச்சி விட்டுட நினச்சேன். ஆனால் இந்த மோகினி பொண்ணு எனக்குள்ளே ஜம்முன்னு உட்காந்துட்டா. அண்ட் அவளை வாழ்க்கை முழுக்க அப்படியே என்னோடவே வச்சுக்க நானும் தயாராயிட்டேன் என்றவனது புஜத்தை வருடியவளாய் அவனையே பார்த்திருந்தாள். எந்தா பார்வடி இது? நீ இப்படித்தான் பார்க்குற என்னை முழுங்குற மாதிரி. அதனால பதிலுக்கு பதில் என்ன பண்ணலான்னு இருக்க சக்கரே. ஐய ச்சே, சரி சொல்லு, நாளைக்கு என்ன கிஃப்ட்டு என்று பேச்சை மாற்றியவளை கண்டு சிரித்தவனாய், நாளைக்கு மலரை அவ்விட அழைச்சிட்டு போகாம், கண்டிப்பா மலருக்கு பிடிக்கும். தங்கமே என்னன்னு சொல்லு. ம், பார்த்து நீயே தெரிஞ்சுக்கோ என்றவன் பதில் பேச விடாமல் தன்னவளை தன்னுள் புகுத்தி கொண்டான். மறுநாள் இருவருமாய் காரில் கிளம்ப எங்கு என்ன என்ன தெரிய எதுவும் தெரியாமல் தன்னவனுடனான பொழுதுகளை ரசித்தபடி பயணத்தில் லயித்திருந்தாள் மங்கை. ஆறு மணி நேர பயணத்திற்கு பின் வட்டவடா எனும் மலை கிராமத்திற்குள் கார் நுழைய அந்த இயற்கை அழகை பார்த்தவளின் கண்கள் பிரகாசித்தன. இது என்ன இடம் தங்கமே? அழகான ஒரு கிராமம். இங்கே காய்கறிகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மூணாருக்கு வர பல பேருக்கு பக்கத்துல இப்படி ஒரு இடம் இருக்கிறது தெரியாது சக்கரே. உள்ளே செல்ல செல்ல அதன் அழகை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லாமல் போக அதைவிட பேச்சிழந்து போனாள் கார் நின்று வீட்டினை பார்த்து. மலருக்கு என்னோட எங்கே போகணும்னு கேட்டப்போ அதுக்கு மலர் ஒரு பதில் சொன்னான். அது என்னன்னு ஞாபகம் இருக்கா சக்கரே என்றதில் ஒரு நொடி யோசித்தவள் அதிர்ச்சியாய் தன்னவனை பார்த்து, உன்னியேட்டா, அது ஏதோ அப்ப தோணினது, அதுக்காக என்ற சக்கரைக்கு தோணினால் மதி, நான் நடத்தி கொடுக்கும். இப்போ இன்னொரு தடவை பாரா என்றவள் தோள் மீது கை போட்டு தன்னோடு நிறுத்தி கொண்டான். அழகான மலை அடிவாரம், அதுக்கு கீழேயே சின்னதா நமக்கான ஒரு வீடு. அதில் நானும் என்னோட உன்னியேட்டனும் மட்டும். நம்ம வீட்டை சுத்தியும் அழகழகான பூக்கள், அந்த வாசத்தின் நடுவில் ஒரு வாழ்க்கை. எப்படி இருக்கும் இல்ல தங்கமே என்றவள் தன்னவனின் கன்னத்தில் அழுந்து இதழ் பதித்தாள்.
அவள் கேட்டதும் சிறிதும் மாறாத வண்ணம் அழகான மலையடிவாரத்தில் கண்ணாடி மாளிகையாய் பிரமிக்க வைத்திருந்த வீட்டின் வாயில் முழுவதும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்கியது. இயற்கையும் இயற்கை சார்ந்த வாழ்வும் பிடிக்காதவர் யார் இருக்க முடியும்? சற்றும் ஆச்சரியம் குறையாமல் வீட்டை நோக்கி முன்னே நடந்தவள் முகுந்தனை திரும்பி பார்க்க வீட்டின் சாவியை அவளிடம் கொடுத்தவனாய், ஹாப்பி மேரிட் லைஃப் சக்கரே என்றவன் அவனது மலரின் நெற்றியில் அழுந்த இதழ் பதித்தான். கிஃப்ட் எப்படி இருக்கு என்ன மதுரை மலரே? உன்னையும் உன் காதலியும் மாதிரி கவிதையா இருக்கு உன்னியேட்டா என்றவளோடு உள்ளே நுழைந்தவன் தங்களுக்கான உலகில் சஞ்சரிக்க அந்த காதலையும் காதலர்களையும் பார்த்து நாணம் கொண்டவளாய் நிலவு பெண்ணும் மேகத்தினுள் தன்னை ஒளித்து கொண்டாள். ஒவ்வொரு நாளும் புதிதாய் தன்னை பார்ப்பவனை போல் பாவிப்பவனின் காதல் லீலைகளில் களைத்து போனதை விட நாணம் அதிகமாகி போனவளாய் அவனின் மார்பில் தலை சாய்த்து கிடந்தவளின் காதருகில், என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி, விஷயம் என்னடி என்றவன் காந்தக்குரல் கொண்டு இன்னுமாய் அவளை மயக்க ஆனவனின் அத்தனை வருட காதலையும் தன்னுள் பத்திரப்படுத்தி கொண்டிருப்பதை எண்ணி எண்ணி மனமகிழ்ந்து போனாள் மாமலர் மங்கை. தனது ஐந்து மாத மேடிட்ட வயிறோடு முகுந்தனின் அருகில் கைகூப்பி மங்கை அமர்ந்திருக்க அவர்களுக்கு அருகில் பலராமோடு பார்வதியும் அமர்ந்திருந்தார். அந்த வருடத்தின் மதுரை மீனாட்சியின் திருக்கல்யாணம் சிறப்பாய் நடைபெற மங்கையும் பார்வதியும் தன் கணவன் கையால் திருமாங்கல்ய கயிற்றை கட்டி கொண்டனர். தங்கள் காதல் கதை ஆரம்பித்த அதே இடத்தில் இப்போது அவர்களின் வருங்காலத்தை வயிற்றில் சுமந்தபடி அமர்ந்திருந்த மலருக்கும் அவளது முகுந்தனுக்கும் வாழ்வில் மீனாட்சியின் அருள் பரிபூரணமாய் கிட்டியிருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஐந்தாண்டுகளுக்கு பின் அந்த பிரம்மாண்ட அரங்கத்தின் முதல் வரிசையில் கேமரா ஒளிக்கீற்றுகள் கண்கூசச் செய்திருக்க கணவனின் அருகில் புன்னகை முகமாய் பெருமையோடு அமர்ந்திருந்தாள் மங்கை. உன்னி முகுந்தனின் அந்த வருடத்தின் இரண்டு படங்களும் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்க அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு தான் வந்திருந்தார்கள். ஆணும் பெண்ணுமாய் இரு குழந்தைகளுக்கு பெற்றோர் என்று நம்ப முடியாத அளவிற்கு இருந்த இருவரையும் அங்கு பலரின் பார்வைகள் மொய்த்து கொண்டிருந்தன. அடுத்த விருதினை வழங்க நமது முன்னாள் இந்திய கிரிக்கெட் பெண்கள் அணி கேப்டன் திருமதி மாமலர் மங்கை உன்னி முகுந்தனை மேடைக்கு அழைக்கிறோம் என்ற அறிவிப்பில் மலர் விழிவிரித்து கணவனை பார்த்தாள். போ மலரே என்றவனின் புன்னகையில் கேமராக்களை மனதில் உணர்ந்தவளாய் புன்னகையோடு எழுந்து மேடைக்கு சென்றாள்.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன், thank you. South இந்தியாவில் ரொம்பவே ஃபேமஸான அண்ட் சென்சேஷனலான கல்யாணம் அண்ட் கப்புள்னு பார்த்தா அது நீங்கள் தான். பட் சோஷியல் மீடியாவை விட்டு ஒதுங்கியே இருக்கீங்களே, ஏன்? பெருசாக எந்த காரணமும் இல்லை, எங்களோட பர்சனல் பர்சனலாகவே இருந்தால் போதும்னு தோணுது. இருந்தாலும் அப்பப்போ கிடைக்கிற உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸ் அடுத்த ரெண்டு நாளைக்கு ஃபுல் ட்ரெண்டில் சுற்றுது, அதெல்லாம் பார்ப்பீங்களா? யாயா பார்த்துருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கும் எல்லா வீடியோஸும். Super ma'am, award winner name சொல்லிட்டீங்கன்னா அவங்களையும் மேடைக்கு கூப்பிட்டுறலாம் என்றதில் தன் கையில் கொடுத்த அட்டையை பிரித்தவள் தன்னவனின் பெயரை பார்த்து புன்னகைத்த வண்ணம், the best actor male award goes to Unni Mukundan என்றதில் சினிமா பிரபலங்கள் முகத்தில் எல்லாம் அவர்கள் அறியாமல் ஒரு அழகிய புன்னகை. முகுந்தன் மேடை ஏறியதும் கைகுலுக்கியவளாய் வாழ்த்துக்களை கூறிவிட்டு அவனுக்கான விருதினை வழங்கினாள். இப்போது முகுந்தனின் கையிலும் மைக் கொடுக்கப்பட புன்னகை முகமாய் அதை வாங்கி கொண்டவன் அனைவருக்குமாய் வணக்கம் தெரிவித்தான். சார், ஸ்டேஜ் is yours. நீங்கள் பேசி முடிச்ச அப்புறம் எங்களுக்கு ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னால் ஃபேன்ஸ் ஹாப்பி ஆவாங்க என்றதற்கு ஆமோதிப்பாய் தலையசைத்தவனாய், குட் ஈவினிங் எவ்ரி ஒன். இந்த அவார்டு என்னோட ரெண்டாவது கண்டினியூஸ் இயர். அதிலும் என் ஒய்ஃப் கையால் இதை வாங்கினதில் இன்னுமே ஸ்பெஷல். இதை பிளான் பண்ணினது யாராக இருந்தாலும் my special thanks to you. And முக்கியமாக ஒருத்தருக்கு இந்த நேரத்தில் thank பண்ணியே ஆகணும், அது என் பாரியா. வளர சப்போர்ட்டிவ், வளர அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவ குடும்பத்தை பார்த்துக்கிறதால மட்டுமே நான் என் வேலையில் கவனம் செலுத்த முடியுது. Thank you for making my life so bright மலரே என்றதற்கு இடவலமாய் தலையசைத்து பக்கவாட்டில் லேசாய் அணைத்து நகர்ந்தாள் மங்கை. அட அட, வீட்டுக்கு போய் கண்டிப்பாக சுற்றி போடுங்க சார். மேம் நீங்கள் சொல்லுங்க, சார் பண்ணுறதில் பாதிக்கு மேலே ரொமான்டிக் படங்கள் தான், பட் ரியல் லைஃபில் சார் எப்படி என்றதில் முகுந்தனை பார்த்து நெளிந்தபடி புன்னகைக்க அவன் சமாதானமாய் தலையசைத்தான். பொதுவாக வெளியில் அமைதியாக இருக்கிறவங்க ரொம்பவே எக்ஸ்பிரசிவ்னு சொல்லுவாங்க தானே, ஸோ சாரும் அப்படிதான். அவரை விட மோசமாக எஸ்கேபிசம் கற்று வச்சிருக்கீங்க மேம் நீங்கள். சரி போகட்டும் சார், நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் இளமையின் ரகசியம் என்ன? ஃபாதர் ஆஃப் டூ கிட்ஸ்னு சொன்னால் நம்பவே முடியலையே. எனக்கோ என்னோட நடிப்புக்கோ நீங்கள் எந்த கிரெடிட் கொடுத்தாலும் அதுக்கு மொத்த காரணம் இவங்க தான். ஒருபாடு பிரேமம் கொண்ட வாழ்க்கை இருந்தால் இளமை அழகு எல்லாமே தன்னால் வந்துரும்னு எனக்கு தோணுது என்றவனிடம், one last request sir please, எங்களுக்காக இல்லை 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 உங்கள் ஒய்ஃப்காக ஒரு பாட்டு, ஜஸ்ட் டூ லைன்ஸ் ப்ளீஸ் என்றதை மறுக்க முடியாதவனாய், குளிரேகும் கனவு என்னில் கதிராடிய காலம், மனதாரில் மதுமாசம் தளிராடிய நேரம், அகமருவும் மயிலிணைகள் துயிலுணரும் காலம், என் அகதாரில் அனுராகம் பகருன்ன யாமம், அழகே அழகின் தீர்த்தொரு சிலையழகே, மலரே என்னுயிரில் விடவும் பனிமலரே என்று முடித்தவன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு தன்னையே விழுங்கும் பார்வை பார்த்து கொண்டிருந்த தன்னவளின் கைப்பிடித்து கீழே இறங்கியிருந்தான். அதன் பின் அனைவரோடும் பேசி விழா முடித்து வீட்டிற்கு வந்தபோது குழந்தைகள் இருவரும் தாத்தா பாட்டியோடு உறங்கியிருக்க தங்கள் அறைக்கு வந்த மங்கை தனது நகைகளை கழட்டி வைத்த வண்ணம் கண்ணாடியில் தன்னவனைத்தான் பார்த்திருந்தான். இத்தனை வருடங்களில் அவனது அபார வளர்ச்சியை கண்ணெதிரே கண்டு கொண்டு இருப்பவளுக்கு வீட்டில் அவனது தங்கம் மட்டும் துளியும் மாறாமல் அதே காதலோடு தன்னை சுற்றித் திரிவதில் எப்போதுமே தனி கர்வம் உண்டு. எந்தா சக்கரே சைட் அடிக்கிற? நீ ஹேண்ட்ஸம்னு எனக்கு தெரியாதா? கூட்டத்தில் எல்லாரும் அதையே சொல்லி கேட்டு காண்டில் உன்னை முறைச்சிட்டு இருக்கேன் உன்னியட்டா. எடி அதுக்கும் எனக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. என்ன முறைச்சால்? ம் பின்ன அவங்க எல்லாரோடையுமா போய் சண்டை போட முடியும்? சக்கரே என்றவன் கரத்தை நீட்ட அதை பற்றி அவன் அருகில் அமர்ந்தவளாய் தன்னவனுக்கு திருஷ்டி கழித்தாள். எல்லாரும் என் தங்கத்தை பார்த்து கண்ணு வைக்கிறாங்க, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை சொல்லிட்டேன். இனி என்னை அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் கூப்பிடாத தங்கமே. ரிலாக்ஸ் பண்ணு மலரே, இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாத. ம் ஆனாலும் என்ன எல்லாம் கேள்வி கேட்குறாங்க, எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. எல்லாம் ஒரு விளம்பரத்துக்கு தான், வேற வேலை என்ன சொல்லு? என் புருஷன் எவ்வளோ ரொமான்டிக்னு இவங்களுக்கு ஏன் நான் சொல்லணும்? அதுக்கு பதில் மலர் அறியுமோ என்றதற்கு மங்கை அவன் காதருகில் ஏதோ கூற சத்தமாய் சிரித்திருந்தான் முகுந்தன். கல்யாணம் ஆன புதுசுல என்னை பார்த்து வெக்கப்பட்ட மலரா இது? ம் அப்படி இருந்தவளை இப்படி மாத்தி வச்சிருக்கிறது யாராம் என்றவளுக்கு குரல் உள்ளே போயிருந்தது. இப்போ மலர் வளர கேடி ஆய்ப்போய் என்றவன் இன்னுமாய் சிரிக்க அவசரமாய் அவனது வாயை மூடியபடி உன்னியட்டா போதும் என்றவளுக்கு முகமெல்லாம் சிவந்து விட்டிருந்தது. மதுரமாய் ஒரு காதல், கவிதையாய் ஒரு வாழ்க்கை என படைத்தவனே பொறாமைப்படும் அளவிற்கான வாழ்வை ஒவ்வொரு நொடியும் ரசித்து கழித்து மகிழ்ந்திருந்தனர் தங்க பையனும் அவனது சர்க்கரை பொண்ணு. நம் எதிர்காலத்தை ஒளிர்விப்பதாய், நம் சுயத்தை மேம்படுத்துவதாய், நம்மை பற்றி நாம் அறியா பக்கங்களை நமக்கு எடுத்து காட்டுவதாய், குறைகள் அனைத்தையும் நிறைகளாக்குவதாய், வாழ்விற்கான பிடிமானத்தை வழங்குவதாய், எனக்கு நான் அல்ல உனக்கு தான் எனும் மந்திரத்தை ஜெபிப்பதாய், மொத்தத்தில் உனக்கான முன்னேற்றமாய் நான், எனக்கான பற்றுகோலாய் நீ என்பதான வாழ்வெல்லாம் காதலை கடந்த பேரின்ப சாயல்கள்.
நண்பர்களே, இந்த கதை இத்தோடு நிறைவடைந்தது. இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.